சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
காவு கேட்கிறதா அடல் சேது பாலம்? டாக்டரை தொடர்ந்து இன்ஜினியர். இறுதிக்கட்ட சிசிடிவி காட்சிகள். மோடி திறந்த பாலத்தில் தொடரும் உயிர் பலி. மும்பை மற்றும் நவி மும்பை நகரங்களை இணைக்கும் வகையில் அரபிக்கடலில் 22 கிலோமீட்டர் தூரத்திற்கு அடல் சேது என்ற பெயரில் கடல் பாலம் அமைக்கப்பட்டது. நாட்டின் மிக நீளமான கடல்வழி பாலம் என்ற சிறப்பை பெற்றுள்ள இந்த பாலத்தில் சந்தேகத்திற்குரிய வகையில் கார் ஒன்று நீண்ட நேரமாக நின்றுள்ளது. இதை கவனித்த டோல் கண்ட்ரோல் ரூமிலிருந்த ஊழியர்கள் நவ ஷேவா போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காரை சோதனையிட்டனர். அதிலிருந்த அடையாள அட்டை மூலம் காரை ஓட்டி வந்த நபர் சீனிவாஸ் என்பது தெரிய வந்தது. ஆனால் விபரீத முயற்சி எடுத்ததற்கான எந்த குறிப்புகளும் காரில் இருந்து கிடைக்கவில்லை. தொடர்ந்து சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது காரில் வந்த சீனிவாஸ் அடல் சேது பாலத்திலிருந்து கடலில் குதித்து விபரீத முயற்சி எடுத்து உயிரிழந்தது உறுதியானது. இதனையடுத்து போலீசார் தாமதிக்காமல் விபரீத முயற்சி எடுத்து இறந்த சீனிவாசனின் உடலை கடலில் தேடி வருகின்றனர். ஆனால் அவர் குதித்த இடத்தில் கடல் சீற்றம் அதிகம் உள்ளதால் அவரின் உடலை மீட்பதில் சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே ஸ்ரீனிவாஸ் பின்னணி குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் 38 வயதான ஸ்ரீனிவாஸ் மும்பை டோம்பிவலியில் உள்ள பலவா நகரில் வசித்து வந்தவர் என்பது தெரிய வந்தது. பொறியாளராக வேலை பார்த்து வந்த இவருக்கு திருமணம் முடிந்து 5 வயதில் பெண் குழந்தை ஒருவர் உள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு குவைத்திலிருந்து மும்பைக்கு வந்த சீனிவாஸ் அளவு கடந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனால் கூட அவர் விபரீத முயற்சி எடுத்திருக்கலாம் என்று போலீசார் கூறுகின்றனர். அதேபோல் குவைத்தில் இருந்தபோது சீனிவாஸ் விபரீத முயற்சி எடுத்ததாக அவரது மனைவி கூறினார். ஆனால் அப்போது அருகில் இருந்தவர்கள் காப்பாற்றியதாக சீனிவாசனின் மனைவி தெரிவித்தார்.
மறுபுறம் சம்பவம் நடைபெறுவதற்கு முந்தைய நாள் உறவினர்களிடம் சீனிவாஸ் பேசியுள்ளார். அப்போது இயல்பாகத்தான் இருந்தார் என்று உறவினர்கள் போலீசாரிடம் கூறினர். இதனால் சீனிவாசனின் விபரீத முடிவு குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமாக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். தற்போது சீனிவாஸ் அடல் சேது பாலத்திலிருந்து கீழே குதிக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சீனிவாஸ் விபரீத முயற்சி எடுத்து உயிரிழந்த அடல் சேது பாலத்தில் கடந்த மார்ச் மாதம் 43 வயதான கிஞ்சல் காந்திலால் ஷா என்ற பெண் மருத்துவர் விபரீத முயற்சி எடுத்து உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை தொடர்ந்து பொறியாளர் சீனிவாஸ் விபரீத முயற்சி எடுத்து உயிரிழந்ததால் அடல் சேது பாலத்தில் விபரீத முயற்சிகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2ஆக அதிகரித்துள்ளது. இந்த பாலத்தை கடந்த ஜனவரி மாதம்தான் பிரதமர் மோடி திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkeeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.